அர்ச்சனை பண்றோம். என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது இது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்போ ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் நட்சத்திரத்துக்கு ஒரு மகிமை இருக்கு இல்லையா? thiruvathirai நட்சத்திரத்தை அன்னைக்கு என்ன சொல்றாங்க, அந்த நட்சத்திரம் ரொம்ப மாங்கல்யத்துக்கு பலமான ஒரு நட்சத்திரம். thiruvathirai, திரு திருவோணம், thiruvathirai இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நாராயணின் நாமம் கொண்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல thiruvathirai நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப பலம் பெற்ற ஒரு நட்சத்திரம். இதுல பிறந்தவங்க, இது அதிபதி யாருன்னா ராகு. அப்ப இந்த ராகு பகவான் ஒருத்தரை வந்து ரொம்ப டாப்ல கொண்டு போயிடுவாங்க. எங்கன்னா ஒரு ஃபாரினுக்கு போறது, ஃபாரின் ஆளுகளை வந்து நம்ம கிட்ட வந்து நல்ல விதமா டீல் பண்ண வச்சுக்கிறது, ஒரு ஐடி கம்பெனில பெரிய ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் இருக்கக்கூடியது, திறமைகள் அனைத்தும் இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த thiruvathirai நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம் என்ற ஊர்ல இருக்கு. இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான ஒரு கோயில் வந்து வருதீஸ்வரர், வரதீஸ்வரர். thiruvathirai நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரதீஸ்வரர் கோயில். அது வந்து எங்க இருக்கு அப்படின்னா அதிராம்பட்டினம் என்ற ஊர்ல இருக்கு. அந்த ஊர் வந்து பட்டுக்கோட்டை போகிற வழி. இது எதுக்கு சொல்றோம்னா நீங்க ஈஸியா ஏதாவது சர்ச் பண்ணா உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அதுக்காக இந்த அமைப்பை நம்ம சொல்றோம். இப்ப நம்ம எத்தனை நட்சத்திரத்தை பார்த்துட்டோம்? ஆறு நட்சத்திரங்களை பார்த்திருக்கோம். இந்த ஆறு நட்சத்திரங்களுக்கும் உண்டான கோயில்கள் சொல்லியிருக்கோம், ஊர் எப்படி போகணும், அது என்ன விசேஷம் அப்படிங்க. அப்ப இந்த விசேஷமும் ஊர் கோயிலும் அப்படிங்கும் போது நீங்க அதை நோட் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? அழிச்சிடலாமா? யாருக்காவது ஏதாவது நீங்க கேட்கணும் அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க, சார் எனக்கு படிச்சு சொல்லுவாரு. அடுத்தது ஏழாவதாக நம்ம கோயில் பார்க்க போறது poonarpoosam. எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணா மட்டும்தானே நாங்க சொல்றது. அடுத்தது அடுத்து உங்களுக்கு வந்து நான் ஏதாவது டிப்ஸ் நான் ஒவ்வொரு டைம் சொல்லியிருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு முறையும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இது இதன் மூலியமா புரியும், அதன் மூலியமா புரியும் அப்படிங்கிறத. ஏன்னா ஜாதகத்தை நான் வந்து கொண்டு வரேனே ஒழிய,
மேடம், இந்த லைக் வந்து இப்படி டபுள் டேப் பண்ணி லைக் பண்ண சொல்லுங்க.
இங்க பாருங்க இப்படி போன் இருக்கு, இப்ப ஒரு டபுள் டாப் பண்ணுங்க, லைக் அப்படி விழுகும். இது நீங்க பண்றது வந்து எங்களுக்கு ஒரு உந்துதல் கொடுக்கறது தானே இல்லையா? கண்டிப்பா இது பண்ணும்போதுதான் எங்களுக்கு எங்களுடைய பேச்சு எங்களுடைய விஷயங்கள் அங்க ரீச் ஆகுதுன்னு எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா பண்ணுங்க. இப்படி வச்சுக்கோங்க, இப்படி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஏழாவது நட்சத்திரம் poonarpoosam. ராமர் பிறந்த நட்சத்திரம் poonarpoosam. இந்த poonarpoosam அப்படிங்கிறது வந்து ஒருவர் ஒரு பையனா இருந்தாலும் ஒரு அதுல வந்து ஆண் மகனுக்கு ரொம்ப ரொம்ப வலிமை. இந்த புனர்பூச நட்சத்திரத்துல யாராவது பிறந்தாங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு அப்படியே பாசம், அவங்க பாசம் அன்பு எல்லாமே யார்கிட்டயாவது போனாங்கன்னா அவங்க அஃபெக்ஷன் ஆயிடுவாங்க, அடிக்ட் ஆயிடுவாங்க. ஒரு அம்மா கிட்டே ஆனாலும் அடிக்ட் ஆயிடுவாங்க, அப்பா கிட்டே ஆனாலும் அடிக்ட் ஆயிடுவாங்க, பொண்டாட்டியா இருந்தாலும் அடிக்ட் ஆயிடுவாங்க, ஒரு புருஷன்கிட்ட இருந்தாலும் அடிக்ட் ஆயிடுவாங்க. இவங்களோட அடிக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நல்ல காரியத்துக்காக, ஐயோ அவங்க ரொம்ப நல்லவங்கப்பா, யாரையும் எளிதில் நம்பக்கூடியவங்க. அது எத்தனை வயசு வரைக்கும் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு நம்புவாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. சரி நம்ம இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டோம், நம்மளுக்கு அவங்க எகெயின்ஸ்டா இருக்காங்க அப்படி ஒரு பாதி பார்ட்டுக்கு அப்புறமா ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அப்ப குரு அம்சம், அவங்க வந்து கலெக்டராக வேணாம், ஆனா கலெக்ட் செய்யக்கூடிய வேலையை அவங்க செய்வாங்க. கலெக்டருக்கு வந்து என்னெல்லாம் செய்ய தெரியல, டக்குன்னு ஐயோ நமக்கு தெரியலங்கிறத கூட இவங்க செஞ்சிருவாங்க. அவங்களுக்கு தொழில் திறமை அதிகம். நல்லா ஒரு கணக்கு போடுறது, ஒரு மேக்ஸ் இருக்கிறதானாலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறது புரியும்படி சொல்லி கொடுப்பாங்க. அப்ப இது குருவோடைய அம்சம். அப்ப இதுல என்ன ஒரு மைனஸ் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா சரியான நேரத்துல சரியான அன்பு கிடைக்காம கொஞ்சம் ஏங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. எப்படி ராமர் பிரிஞ்சு போனார் இல்லைங்களா, ஒரு தாய் தந்தையை விட்டு பிரிஞ்சு போன மாதிரி இவங்களும் ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு அன்புகள் குறைவாக கிடைக்கக்கூடிய நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய கோயில் அப்படின்னா அதிதீஸ்வரர். அதிதீஸ்வரர். இந்த புனர்பூச நட்சத்திரத்துல போற பிறந்தவங்க அதிதீஸ்வரர் அப்படிங்கக்கூடிய கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய ஆத்ம பலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்க உடல் வலிமை அதிகம். இப்ப இதுல வந்து பிறந்தவங்க கொஞ்சம் உடல் வலிமை குறையா இருக்கும், ஒரு மாதிரி டயர்டா இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பலமெல்லாம் இங்க போயிட்டு வரப்போது உங்களுடைய வீட்டுல சுபிக்ஷம் மட்டுமே இருக்கும். இப்போ இந்த நட்சத்திர பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போக போக என்ன ஆகும்னா, எந்த விஷயமெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைச்சிடும். இதுக்கு மேல என்ன சொல்லணும், எந்த விஷயமெல்லாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா வாணியம்பாடி. இந்த கோயில் வந்து வாணியம்பாடியில இருக்கு. நோட் பண்ணிருக்கீங்களா? நம்ம அடுத்ததா எட்டாவது, நம்ம எட்டாவது நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். எட்டாவது நட்சத்திரம் வந்து பூசம். கமெண்ட் பண்ணிருக்காங்களா சார்?
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே,
ஜாதகம் பார்க்கணும் சொல்லிட்டு எல்லாருமே மேடம் இப்போ வாட்ஸ்அப்ல போறவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நான் வந்து அடிக்கடி நான் லைவுக்கு வரணும் இல்லையா, ஒரு முறை நான் வந்தாலும் உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் கொடுக்கறதுக்காக இருக்கேன். புரிஞ்சுதுங்களா? அப்ப இது நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பயன்பாடு உங்க வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகும். உங்க குழந்தைகளை வளர்த்ததுக்கு. இப்போ ஒரு நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்னடா இவன் இப்படியே இருக்கா அப்படிங்கும்போது இதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு இடுப்புக்கு கீழே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு என்னன்னா சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது, ஒரு சோம்பல் இருக்கும். அதை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு எப்பவுமே கூட்டமா இருக்கணும், ஆளுக கச்ச கச்ச கச்சன்னு இருந்து அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஓகே, சரி.
மேடம் உங்க நம்பர் கேட்குறாங்க, சொல்லுங்க.
என்னுடைய number double nine double four triple five seven nine seven, double nine double four triple five seven nine seven. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரு நீங்க கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகே, சரி. அடுத்தது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு அட்சய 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 புரீஸ்வரர் அட்சய புரீஸ்வரர்ங்கிற ஒரு கோயில் உண்டு. இது எங்க இருக்கு அப்படின்னா ராமேஸ்வரம் போகக்கூடிய வழியில விளங்குளம் என்ற ஊர்ல இருக்கு. ராமேஸ்வரம் போகக்கூடிய வழியில விளங்குளம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இருக்கு அட்சயபுரீஸ்வரர் அப்படின்னு சிவனாலயம். இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் யார்? இப்போது நம்ம குருன்னு சொல்லிட்டோம். இந்த பூசம் வந்து சனி பகவான். ஓகேங்களா? இந்த சனி பகவான் வந்து நம்ம குரு பகவான் தான் கேட்டது அள்ளி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இந்த சனி பகவான் தான் அட்சய பாத்திரம். நம்மளுக்கு தொழில் இல்லாம சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்காம ஒரு பொருள் வாங்க முடியுமா? ஒரு பொருள் வாங்கினாதான் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. சிம்பிளான விஷயம் இல்லையா? அப்போ சனி பகவான் தானே தொழிலுக்கு அதிபதி, அவர் தானே ஆயிலுக்கு அதிபதி. ஆயில் இல்லாம ஒரு மனிதன் மனிதன் இல்லை. முடங்கிட்டீங்கன்னா வேலைக்கு போக முடியுமா? அப்ப அத்தனைக்கும் அதிபதி தான். மத்தவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு வேலை தான் செய்யறாங்க, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலை செய்யறாங்க. ஆனா சனி பகவான் மட்டும்தான் அனைத்தையும் செய்யக்கூடியவர். இப்ப குரு வந்து பொன் பொருள் ஆபரணம் கொடுத்துறாரு, ச சூரியன் வந்து பெரிய கவர்மெண்ட் வேலை கொடுத்துறாரு, புதன் நல்ல ஒரு மூளையை கொடுத்துறாரு. ஆனா செகண்ட்ல சனி பகவான் உயிரை பறிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? அத்தனையும் வேஸ்ட் ஆயிடும். அதே சனி பகவான் வந்து உயிரை கொடுத்தா மத்தது எல்லாமே ஈஸியா கிடைச்சிரும். புரியுதுங்களா? எல்லாரும் ஏழரை சனி, கண்டக சனி, பாத சனின்னு பயப்படாதீங்க. ஏன்னா சனி பகவானை கண்டு யார் பயப்படுறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம். சனி பகவானை கண்டு யார் ரொம்ப நிமிர்ந்து நின்று நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு அருள் புரின்னு கேட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு அவர் இஷ்டமா ஆயிடுவார். அப்போ இந்த சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற பூச நட்சத்திரம் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அடிக்கடி.
இந்த தப்புகள் என்ன அப்படின்னா உங்களுக்கு அறியாமல் செய்யறதுதான். இது போனா இது நல்லதா, இதுக்கு போனா இது, இப்படி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்களும் அந்த நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப இந்த மாறுதலை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் உங்கள் பக்கம், புரியுதுங்களா? அப்ப அந்த உங்க பக்கம் அவர் இருந்தா தொழில் தடை நீங்கும். அப்ப இந்த அட்சயபுரீஸ்வரர் போனா அட்சய பாத்திர மாதிரி தானே, நீங்க கேட்டதெல்லாம் நடக்கும் இல்லையா? இது பண்ணும் போது இந்த நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப வலிமைப்படி. இப்படி யாருமே உங்களுக்கு விளக்கம் கொடுக்க மாட்டாங்க.
சூப்பர் மேடம். இங்க ரஞ்சித் ஒருத்தர் போட்டிருக்காரு, சனியே சரணம்னு போட்டிருக்காரு. சேட்டை நான் பின் பண்ணிருக்கேன்.
நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை.
கரெக்ட்.
எழுதி வச்சுக்கோங்க நான் சொல்றது.
எல்லாருமே பதிவு பண்ணுங்க சனியே சரணம் அப்படின்றது. ரொம்ப சூப்பரா போட்டிருக்கீங்க
கண்டிப்பா சனி பகவானை நான் இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயங்க இது வந்து சூட்சமம். சனி பகவான சைல நின்னு தான் கூப்பிடணும். ஆனா சனி பகவான நீங்க நேருக்கு நேர் பார்க்கணும். ஐ மீன் நேருக்கு நேர்னா சைல நின்னாலும் அவர் கண் பார்வையை பார்க்கணும். எல்லாரும் சொல்றபடி இருக்கக்கூடாது. ஓகேங்களா?
மேடம்.
அது
நிறைய பேர் கால் பண்றாங்க, அதே போல கன்சல்டேஷன் வந்து பார்சலும் போடுறாங்க.
ஓகே, எல்லாம் வாட்ஸ்அப்ல போடுங்க.
அப்புறம்
இந்த லைவ் செக்ஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வரேன்.
ஓகே
அப்போ சனி பகவானை போய் நீங்க யார கும்பிடுறீங்களோ இல்லையா, சனி பகவான் இஷ்ட தெய்வம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, சனி பகவான் எனக்கு இஷ்ட தெய்வம்னு. சனி பகவான் இஷ்ட தெய்வம் ஆண் பெண் யாரா இருந்தாலும் அவங்க உலகத்துல ஜெயிச்சிருவாங்க. இது நான் சொல்லக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு வேர்டு. நான் வந்து உண்மையாவே கண் கலங்கி தான் நிப்பேன். சனி பகவான் பார்க்கறதுக்கு ஆசையா நிப்பேன். அப்போ நம்ம வாக்கு பலிதமாகும். வீடு குடும்பத்துல யார் கீழே இறங்கினாலும் தூக்கி நிறுத்திடுவோம். அது நமக்கு அந்த பலம் இருக்கும். சரிங்களா? அப்போ கண்டிப்பா சனி பகவானை விரும்ப வேண்டும். அப்பதான் எந்த விதமா எனக்கு ஏழரை சனியே சொல்லாதீங்க. அதே மாதிரி சனி அப்படின்னு சொல்லக்கூடாது, சனி பகவான். அதே மாதிரி நீங்க உங்க வாயில ஏழரை அப்படின்னு சொல்லாதீங்க. எதுக்கு அந்த ஏழரை? ஏழரை நாளிகை என்ன எவ்வளவு விஷயம் இருக்கு இருக்கு தெரியுமா? ஏழரைனா என்ன தெரியுங்களா? ஒரு ஏழரை ஒரு ஏழரை நா ஒரு வருடங்களை பிடிக்கக்கூடிய சனி பகவான் பெருமாளின் ஆதிக்கப்பட்ட ஒருவனை ஏழரை நிமிஷத்துல பிடிச்சாராம். அதனால அந்த ஏழரை அப்படிங்கிறது வந்துச்சு. அப்ப நம்ம கஷ்டம் ஏழரை நிமிஷத்துல போயிடும் அவரை விரும்பினா. அவரை விரும்பல அப்படின்னா ஏழரை வருஷத்தை அனுபவிக்க வேண்டியது. ஓகே, இந்த அட்சய பாத்திரம் மாதிரி நம்மளுக்கு அட்சய மாதிரி நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னா அட்சயபுரீஸ்வரரை நீங்க போய் பார்க்கணும். ஓகே, அடுத்ததாக ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி பெருமாள் ராகு பகவான் தான். அப்போ பள்ளி கொண்ட பெருமாள் எல்லாமே ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். அவங்களுக்கு அயன சயன புகம் எல்லாமே கிடைச்சிடும். என்ன அப்படின்னா இந்த நட்சத்திர பிறந்தவங்க எது கேட்டாலும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பாக்கியத்தை வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் இருந்த இடத்துல இருந்து மற்றவர்களை கவனிக்க கூடியவங்க. அங்க என்ன தப்பு நடக்குது நம்ம சொல்லுவோம், அவன் படுத்துட்டே இருக்கான், அவனுக்கு எப்படி நம்ம விஷயமெல்லாம் தெரியும்? படுத்தபடி இருப்பாரே ஒழிய நம்ம என்ன பண்றோம், நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்கு, அதை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மகிமை பெற்ற ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரம் ராகுவோடைய, சாரி ஆயில நட்சத்திரம் புதனுடைய ஆதிக்கம், சரிங்களா? இந்த புதனுடைய ஆதிக்கம் வந்து பெருமாளோடது. இந்த புதன் அறிவுக்காரவன், அதனால இருந்த இடத்துல இருந்தே மற்றவருக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இந்த புதன் வலிமை நரம்பு, மூளை சார்ந்த விஷயங்கள், மறதி இருக்காது, இது எல்லாமே அவங்களுக்கு கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பெருமாளை விரும்பணும். நம்மளுக்கு வந்து பெருமாள் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க கொண்டு வந்தா உங்களுடைய உடல்நிலையில கூனே போட மாட்டீங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஏஜ் ஆனோன்னா கூன் போட்டுருவாங்க இல்லையா? அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு கூன் போடக்கூடிய அமைப்பு இருக்கவே இருக்காது. சரி, எந்த கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து கடற்கடேஸ்வரர் கோயில். கடற் கடற்கடேஸ்வரர் இந்த கோயில் வந்து இந்த ஆயில நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனார் கோயிலுக்கு போறோம் இல்லையா, அந்த கோயிலுக்கு போகிற வழியில, அந்த கோயிலுக்கு போகிற வழியில தான் இந்த கோயில் இருக்கு. ஓகே, நீங்க வந்து இந்த ஆயில நட்சத்திரக்காரங்க இந்த கோயிலுக்கு போகிறது வந்து பாத்தீங்கன்னா சூரியனார் கோயிலுக்கு போகிற வழியில இந்த கோயில் இருக்கு. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஆயிலம் என்பது ஒன்பது, ஒன்பதாவது நட்சத்திரம். இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணுன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி ஒன்பதுங்கிறது பாக்கியம். ஒரு மனிதன் பாக்கியத்தை அப்பாவுடைய சொத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த ஒன்பதாவது நட்சத்திரம் பலமா இருக்கணும். உங்களுடைய யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை, இப்ப வந்து வ-, வம்ச வழியா சொத்துகள் இருக்கு இல்லையா? இப்ப எனக்கு வந்து பரம்பரையா நான் வந்து காடு தோட்டம் ஏக்கரா ஏக்கரா வச்சிருக்கேன், ஏன்னா எனக்கு கைக்கு கிடைக்கலங்கிறவங்க இந்த ஆயில உங்க நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆயில நட்சத்திரத்துல உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் இந்த ஆயில நட்சத்திரத்தை வாங்கியிருக்குன்னு பாருங்க. இப்ப சூரியன் வாங்கியிருக்கா, சந்திரன் வாங்கியிருக்கான்னு பாருங்க. அப்படி கிரக நிலையில இந்த ஆயில நட்சத்திரம் எந்த கிரகம் வாங்கியிருக்கோ அந்த கிரகத்தோடைய தெய்வத்தை போய் வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியா நீங்க அதை அனுபவிச்சிடலாம். இப்ப நம்ம ஜாதகத்தோடையும் தான் நம்ம ஒன்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி. சரி, அடுத்தது மக நட்சத்திரம், பத்தாவது நட்சத்திரம்.